ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். கும்பராசிக்காரர்களை, இனி உங்கள் வாழ்க்கையில் கிரக நிலவரங்கள் என்னென்ன மாற்றத்தை எப்படி அதுக்கு உங்களுக்கு பலனாக கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. நவகிரகங்கள் எப்பொழுதும் எல்லோருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் நல்ல பலன்களையும் கொடுக்குதுங்க. ஒரு சில இடங்களில் நமக்கு தவறான பலன்களும் கிடைச்சிருது. கும்பராசிக்காரர்கள் இதுவரை கடந்து வந்த பாதைகள் அத்தனையும் கஷ்டம்தான். இப்போ குறிப்பிட்ட காலம் சொல்லப்போனால் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. பொருளாதார ரீதியாக நிறைய பலகீனம் அடைஞ்சிட்டாங்க, நிறைய இழப்புகள். பொருளாதார இழப்புன்றது அவங்களுக்கு வந்து தேவையில்லாமல் ஏதோ ஒரு விதத்தில் எப்படியோ அது எப்படி சொல்கிறதுனே தெரியல அவங்களுக்கு, காரணமே புரியாமல் நிறைய இடத்துல அவங்க நிறைய பொருட்களை விரயமாயிடுச்சு. மருத்துவ செலவு நிறைய பண்ணியிருப்பாங்க கும்பராசிக்காரர்கள். நிறைய பெரும்பாலானோர் மருத்துவத்துக்கு தாங்க அதிகமாக செலவு பண்ணியிருக்கீங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இது கிரக நிலவரம் சொல்கிறது எப்படி இருக்குன்னா, மருத்துவம் உங்களுக்கு அதிகப்படியான செலவுகளை கொடுத்துருக்கு. தேவையில்லாத விரயம். சாதாரண ஒரு தலைவலிக்கு போயிருப்பீங்க, பெரிய ஸ்கேன் அந்த அளவுக்கு கொண்டுட்டு போயிருப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனை இருக்கா மாதிரி உங்களுக்கும் தோணியிருக்கும், பயம் வந்திருக்கும். அப்புறம் போயிட்டு வந்த பிறகு ஒன்றும் இல்லைன்னுவாங்க. ஆனால் அமௌண்ட்டு மட்டும் உங்களை விட்டு போயிருக்கும், பில்லு போட்டு முடிஞ்சிருக்கும், அமௌண்ட்டு த காலி பண்ணியிருப்பாங்க. இது எல்லாமே கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பெரும் பகுதி அனுபவிச்சிட்டிங்க. அதே போல் உடல் சார்ந்த பிரச்சனையும் நிறைய சந்திச்சிருப்பீங்க. உடம்பு எப்பயுமே வந்து மனசு சரியாக இருந்தாதாங்க உடம்பும் சரியாக ஒரே நேர்கோட்டில் இருக்கணும். மனசும் உடம்பும் ஒரே நேர்கோட்டில் இருந்தால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், மனசை ஃபஸ்ட்டு கஷ்டப்படுத்த ஆரம்பிக்கிறோம், அதுக்கப்புறம் பயப்பட ஆரம்பிக்கிறோம், அதுக்கப்புறம் தூங்க மாட்டோம், சரியாக சாப்பிட மாட்டோம். அப்படியே சாப்பிட்டாலும் நம்ம என்ன பண்ணுவோம், ஏதோ ஒன்று, அது என்ன சாப்பிட்றோம், எப்படி சாப்பிட்றோம், முறையாக இருக்கா ஒன்றுமே தெரியாது, ஏதோ அந்த பசிக்கு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்கிறது. இதை மாதிரியான விஷயங்களால் உடல் நிறைய சம்பந்தம், நிறைய பிரச்சனை, உடம்பு ரீதியான நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அதே போல் தேவையில்லாத விரயத்தில் எதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய சகவாசம், நண்பர்கள், உறவினர்கள்லாம் நல்லவங்கன்னு நினச்சிக்கிட்டு அவங்களுக்கு உதவுறதா நினச்சிக்கிட்டு நிறைய இடத்துல பொருளாதார விரயம் ஏற்பட்டிருக்கும். கண் கலங்கி நின்று இருப்பீங்க. நிறைய இடத்துல மனசு ரீதியாக ரொம்ப நொந்து போயிருப்பீங்க, என்னடா இது நமக்கா இப்படி அப்படின்னுட்டு. இதில் மற்றவங்க வேற உங்களை ஏளனப்படுத்துறது, கேவலப்படுத்துறது, உங்களை பற்றி புரளி பேசுறது, இதை எல்லாமே ஒரு சகஜமான ஆட்களாக இருக்கிறாங்க நிறைய பேர். யார் விழுவாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறது, அதுவும் குறி வைப்பாங்க, கரெக்டாக உங்களை பார்த்துட்டே இருப்பாங்க பொறாமையில், நீ எப்போ விழுவ எப்போ விழுவ, விழுந்தன்னா உன்னை நான் பார்த்துக்கிறேன், அசிங்கப்படுத்தி விட்டுறேன் அப்படிங்கிற மாதிரியே இருப்பாங்க. அதற்கு தகுந்தாற்போல் நம்ம நேரம் என்ன ஆகிடுது, ஏதோ ஒரு இடத்துல நம்ம பிரச்சனை ஆயிடுறோம். அவங்களுக்கு அது வசதியாக போயிடுது. நிறைய இடத்துல இந்த சங்கடங்களையும் நிறைய சந்திச்சிருப்பீங்க.
அதுக்கெல்லாம் கவலைப்படுற ஆட்கள் கிடையாது தான். இருந்தாலும் மனசு அந்த நிமிஷம் அந்த நொடி நம்ம மனசு கவலைப்பட தான் செய்யுது. இதற்கு மேற்பட்டு கும்பராசிக்கு கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இதுவரை கடந்து வந்த பாதைகள் கஷ்டமான பாதை தான். அதை நம்ம நினச்சி பார்க்க வேண்டாம். அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு முயற்சி பண்ணலாம். நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும், எல்லாம் இறைவன் செயல். இறைவன் இருக்க நமக்கு என்ன கவலைன்னு சொல்லிட்டு இறைவன் மேலே பாரத்தை போடுங்க. அவன் இன்றி ஒரு அணுவும் அசையாது. அதெல்லாம் உறுதியாக நினச்சிக்கிட்டு இருக்கவங்க தான் நீங்கள். எதுவுமே நம்ம கையில் கிடையாதுங்க, எல்லாமே கடவுள் கையிலன்னு நம்புறவங்க நீங்கள் தான். அப்படி இருக்கும்போது சில வலிகளை தாங்கும் பொழுது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். தேவையில்லாத அவமானங்களை நம்ம சந்திக்கும் பொழுது இது என்னடா இது, நாம் என்னடா பண்ணோம், இப்படி நடக்குதேன்ற ஒரு வலி இருக்க தான் செய்யும். இருந்தாலும் அது காலம் நமக்கு மருந்தாக வந்து மருந்து போட்டுரும், அதெல்லாம் சரியாயிடும், கவலைப்படக்கூடாது. இனி வரக்கூடிய காலம் கும்பராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நவகிரகங்கள் நல்ல பலன்களை தாங்க உங்களுக்கு கொடுத்துருக்கு. கும்பராசிக்கு நவகிரகங்களும் நல்ல பலன்களை கொடுத்துருக்கு. கும்பராசிக்கு வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட ராசிநாதன் சனி பகவான் கொஞ்சம் சுமாரான பலனை தான் கொடுத்துட்ருக்கார். ராசிநாதன் கொஞ்சம் கம்மியாக தான் கொடுக்குறாரு. இருந்தாலும் முதல்ல இருந்ததுக்கு இப்போ பெரிய பாதிப்புகள் கிடையாது. முதல் இருந்ததுக்கு இப்போ பெரிய பாதிப்புகள் கிடையாது. இனி வரக்கூடிய காலங்களில் எல்லாம் காலம் சின்ன சின்னதாக ஒரு ச பிரச்சனையெல்லாம் தீர்ந்து வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துட்ருக்கு. நம்பிக்கையோடு இருங்க. இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு நல்ல காலம்தான். என்னம்மா நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு மட்டும் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குன்றது நீங்கள் ஏற்கனவே அதை அனுபவிச்சுக்கிட்டு வந்ததுனால அந்த பிரச்சனையில் உள்ளேயே இருக்கிறதுனால நமக்கு எல்லாமே இப்படி தான் இருக்கும்னு நம்புறீங்க. அதெல்லாம் கிடையாதுங்க, மாறும். நிறைய மாற்றத்தை கால நேரம் நமக்கு கற்றுக் கொடுக்கும். இப்போ நீங்கள் கஷ்டப்படுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்திருப்பீங்க, எவ்வளோ நல்ல ஒரு இடத்துல இருந்திருப்பாங்க தெரியுமா நிறைய பேர். இருந்தாலும் அந்த கஷ்டம் அவங்களுக்கு வரும்னு அவங்க நினச்சே பார்க்கல, வந்துருச்சு. அதே போல் ஒரு நல்லது வரும்னு உங்களால் ஏற்றுக்க முடியல, ஆனால் வரும். நிறைய நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ராசிநாதன் ஓரளவுக்கு சுமாரான பலனை கொடுக்குறாரு. உடல் ரீதியான பிரச்சனைகள் ஓரளவுக்கு தீரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. மன சங்கடங்களும் குறையும். நிறைய மன சங்கடங்கள் தனியாக நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க, தன்னந்தனியாக அனுபவிச்சிருப்பீங்க. இனிமேல் கொஞ்சம் உற்றார் உறவினர்கள்லாம் வருவாங்க, அரவணைக்க வருவாங்க, பார்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் மட்டும் அரவணைங்க. இல்லை இவங்கெல்லாம் இல்லாமையே என்னால் இருக்க முடியுன்ற நம்பிக்கை வந்துருச்சுன்னா தயவு செஞ்சு அவங்கள விட்டு விலகிடுங்க, நல்லபடியாக இருப்பீங்க. கஷ்டத்துக்கு உங்களுக்கு கஷ்டத்துக்கு ஆறுதலோ அனுசரணையோ பண்ணாதவங்க காலத்துக்கும் தேவையில்லைன்ற முடிவுக்கு வந்துட்டிங்கன்னா நீங்கள் நல்லாவே இருப்பீங்க. உங்கள் கஷ்டத்தை ஏளனப்படுத்தினவங்க மறுபடியும் வந்தாங்கன்னா சேர்த்துக்கும் பொழுது உங்களை எந்த காலத்துலேயும் அவங்க நிம்மதியாக விட மாட்டாங்க. உங்களை பற்றி நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்க, எங்கே ஜெயிச்சிருவீங்களோன்ற ஒரு பயத்திலேயே உங்களை கெடுக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஆட்களை காலம் முழுக்க வச்சு சுமந்துக்கிட்டு போகணுன்னு அவசியமும் கிடையாது. அதனால தான் சனி பகவான் உங்களுக்கு வந்து நிறைய பேர்களை விலக்கி வச்சார்.
மறுபடியும் சேர்றதுக்கு வாய்ப்புகளை கொடுத்தாலும் இப்போ நீங்கள் பக்குவமாக இருக்கும் பொழுது கரெக்டாக எந்த இடத்துல வைக்கணும்னு தெரிஞ்சு வச்சு அவங்கள பழகிட்டிங்கன்னா தப்பிச்சுக்கிட்டீங்க. ஆயுள் தீர்க்கம் உண்டாகுதுங்க. சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல தான் இருக்கார். ஆயுள் தீர்க்கம் உண்டாகுது, பொருளாதார வரவு ஏற்படுது, செலவு குறையும், அவமானங்கள் குறையும். எல்லாமே இனிமே ஒரு புதிய மாற்றத்திற்கான வழிவகை தான் இருக்குது. இருந்தாலும் இன்னும் குறிப்பிட்ட காலங்கள் நீங்கள் நிதானமாக தான் செயல்படணும். பேசும் வார்த்தை மட்டும் நிதானமாக பேசணும். டக்குன்னு எந்த முடிவும் எடுக்காதீங்க, வார்த்தைகளையும் விடக்கூடாது. இதை ரெண்டை தவிர்த்துட்டாலே சனி பகவானால் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. பொன், பொருள், புகழ்ச்சி எல்லாம் கிடைக்கும். பேரு, புகழ், அந்தஸ்து எல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் இப்போ உங்களுக்கு சூரியன் நல்ல பலனை தாங்க கொடுக்குறாரு. என்ன அதே அளவுக்கு போட்டிகளும் பொறாமைகளும் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே பொறாமைப்பட்டு தாங்க இந்த இடத்துல இருக்கிறேன்றீங்களா? இருந்தாலும் இப்பையும் உங்களை பார்த்து பொறாமைப்படாமல் இருக்க முடியாதுங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் தைரியமாக எந்திரி நிற்கிறீங்க, மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ணுறீங்க, எப்படியோ ஒரு விதத்தில் வெற்றியை நோக்கி பயணம் பண்ணுறீங்களே, பொறாமை வராமல் இருக்குமா? அதெல்லாம் வரதான் செய்யும். அதுக்கெல்லாம் நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. பார்த்துக்கலாம், ஒரு முறை தான் கஷ்டப்படலாம், ஒவ்வொரு முறையும் இறைவன் நம்மளை விட்டுற மாட்டாங்க. அதனால் நம்பிக்கையாக இருங்க, சரி ஆயிடும். ஏன்னா விழுந்தது பெரிய பள்ளம், உடனே எந்திரிச்சு நடக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி மேலே ஏறி வரீங்க. இப்போ வந்துட்டு வெளியே வந்துட்டு உடனேவும் ஓட முடியாது, சிறிது காலம் நடந்து தான் செல்லணும். அதை மாதிரியான காலகட்டத்தில் இருக்கீங்க. அப்புறம் ஓடுவீங்க, அன்னைக்கு நீங்கள் பெரிய வளர்ச்சியில் இருப்பீங்க. அதை போல் காலகட்டத்தை நீங்கள் கடந்தாக வேண்டிய சூழ்நிலையில் இருக்கும் பொழுது சரியாக இருந்துக்கோங்க. ஒரு பிரச்சனையும் இல்லை, தைரியமாக இருங்க. தைரியத்துக்கு சொந்தக்காரங்க தான் நீங்கள், அப்போ தைரியமாக இருங்க. இதை நான் சொல்லவே வேணாம் உங்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. குரு பகவான் நல்ல இடத்துல தான் இருக்கார். தொழில் வளர்ச்சி ஏற்படுது, பொருளாதார வளர்ச்சி ஏற்படுது, கல்வி நல்ல கல்வி கற்பீங்க. இல்லை எனக்கு வேலை கிடைக்காம இருக்குதுங்க, எந்த வேலைக்கு போகிறதுனே தெரியல, உங்களுக்கே இப்போ தெரியும், உங்களை தேடி வரும். இல்லை நீங்கள் ஏற்கனவே எப்பயோ தேடி வச்ச வேலைகள் எல்லாம் உங்களை திருப்பி வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான அமைப்பில் இருக்குது குரு பகவான். திருமணம் இவ்வளோ நாளாக ஆகலைங்க, வயசாயிட்டே இருக்குது, திருமண பாக்கியம் உண்டாகும், நிச்சயமாக உண்டாகும். குழந்தை பேர் கிடைக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். எப்பயுமே ஒரே சண்டை போட்டுகிட்டே இருப்பீங்க, சின்ன விஷயத்துக்கு கூட பெரிய சண்டைலாம் நடக்கும். ஆனால் இப்போ மாறுங்க, மாற்றத்தை நீங்கள் ஏற் ஏற்படுத்திக்கிறீங்க நீங்களே.
சரி, நம்ம வீட்டு குடும்பம், நம்ம மனைவி, நம்ம கணவன்ற மாதிரி உங்களுக்குள்ள ஒரு அனுசரணை வரும்பொழுது எதிர்க்க இருக்கவங்களும் உங்களுக்கு அனுசரித்து போக ரெடி ஆகிடுவாங்க. கவலைப்படாதீங்க. காலம் எல்லாத்துக்கும் ஒரு மருந்தாக உங்களுக்கு வருது. குரு பகவானால் நிறைய மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்தி உங்களுக்கு கொடுக்குது. அது செயல்படும் விதத்தை மட்டும் பார்த்துக்கோங்க, தெளிவாக இருந்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா புதன் பகவான். புதன் பகவான் உங்களுக்கு சுமாரான பலனை தான் கொடுக்குறாரு. சுமாரான பலனால எனக்கு பிரச்சனை வருமான்னு கேட்குறீங்களா? பெரிய பிரச்சனைகள் எதுவும் புதன் பகவானால் வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லைங்க. எப்பொழுதும் பெரிய பிரச்சனைகள் புதன் பகவான் கொடுக்க மாட்டார். என்ன ஒன்று சிந்திக்க விட மாட்டார். நம்மளை நம்மளை மூளை வேலை செய்யவே விட மாட்டார். பிரச்சனை மேலே பிரச்சனையாகவே இருக்கும், டென்ஷனாக இருக்கும், யோசித்தாலும் தப்பான முடிவு தெரிகிற மாதிரி இருக்கும். அதனால் அதை நம்ம பண்ணாமல் இருப்போம். இதுதான் புதன் பகவானால் நமக்கு இப்போ கிடைக்கக்கூடிய பலனாக இருக்குது. நீங்கள் எதை நினச்சாலும் சரியான முடிவுக்கே வர முடியாத இடத்துக்கு வரீங்க. பார்த்து நிதானமாக செய்யுங்க, முடிவெடுக்க தெரிஞ்சுக்கோங்க. யார் ஒருத்தவங்க சரியாக முடிவெடுக்க தெரியுறாங்களோ அவங்க மட்டும்தாங்க வெற்றி அடைய முடியும். கணிக்கணும், முடிவெடுக்கணும். இதை ரெண்டுத்தையும் கரெக்டாக பண்ணுறவங்க நிச்சயமாக ஒரு நாள் வெற்றி அடைஞ்சிருவாங்க. அது இப்போ கஷ்டமாக இருந்தாலும் வரக்கூடிய காலங்கள் சிறப்பான காலமாக தாங்க இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லைங்க. கும்பராசிக்கு செவ்வாய் பகவான் சரியில்லை. இந்த இரத்த பந்த உறவுகள், பங்காளி வழி, அந்த மாதிரியான உறவுகள் வந்து உங்ககிட்ட வீணாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வீண் சண்டை, தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுருவாங்க. நீங்கள் நிதானமாக தான் இருந்தாகணும், வேறு வழி இல்லை. கோபம் வரதான் செய்யும். தப்பே பண்ணாமல் தண்டனை அனுபவிக்கிறதுலாம் கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் வேறு வழி இல்லை. ஏன்னா மறுபடியும் உங்ககிட்ட வந்து அவங்க மன்னிப்பு கேட்கணுன்னா நீங்கள் அமைதியாக இருந்தால் மட்டும்தான் அவங்க மன்னிப்பு கேட்பாங்க. ஈட்டுக்கீட்டு சண்டை போட்டால் அங்கே யாருமே நல்லவங்க கெட்டவங்க இல்லாமல் போயிடும். அமைதியாக இருக்கிறவங்க தான் என்றைக்குமே நல்லவங்க. தேடி வருவாங்க மறுபடியும், நான் தெரியாமல் பேசிட்டேன்லாம் சொல்லுவாங்க. ரத்த உறவுகள் இல்லையா, என்றைக்கும் விட்டு போகிறதில்ல. அதனால் ஒரு சில இடங்களில் நீங்கள் அமைதியாக தான் இருந்தாகணும். பார்த்துக்கோங்க, ஜாக்கிரதையாக இருங்க. சுக்கிரன் உங்களுக்கு சரியில்லாத அமைப்பில் தாங்க இருக்காங்க. சுக்கிரனால் பெரிய பிரச்சனைகள் இல்லை. ஆனால் பொருளாதார தடை ஏற்படுத்தும் பொழுது அது பெரிய பிரச்சனையாக தான் உங்கள் கண்ணுக்கு தெரியும். ஒரு மாதிரி கஷ்டமான சூழ்நிலை ஏற்படும். சுக்கிரன் வந்து சரியான இடத்துல இருந்தால் தான் நிறைய மாற்றங்கள் நமக்கு கிடைக்கும். பொருளாதாரம், வேலைவாய்ப்பு, பேர் புகழ், அந்தஸ்து எல்லாமே வந்து சுக்கிரனாலும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ உங்களுக்கு சரியில்லாத பொழுது எல்லாமே தடைப்படுற மாதிரி இருக்குது. நிதானமாக இருங்க, வேறு வழி இல்லை. கொஞ்சம் அமைதியாக இருங்க. இந்த காலகட்டத்தை கடந்துட்டீங்கன்னா உங்களை மாதிரி வெற்றிக்கு வேறு யாரும் தகுதியானவர்கள் கிடையாது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சந்திர பகவான். சந்திர பகவான் உங்களுக்கு அதே போல் சுமாரான பலனை தான் கொடுக்குறார். மனசை போட்டு குழப்பி விட பார்க்குறார். இப்போ உங்களுக்கு ஏற்கனவே குழம்பி போய் தாங்க இருக்குது. இதில் வேற திருப்பி குழப்ப போகிறாரானா ஆமாம், அதிகப்படியாக குழப்புவார். எதை பார்க்குறீங்களோ அதெல்லாம் ஆசைப்பட வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவார்.
உங்களுக்கு தகுதி இல்லாத ஒன்று, தேவையில்லாத ஒன்றெல்லாம் இதை நான் செஞ்சிருவேன், இது கூட இருந்துருவேன்ற மாதிரியான பொழப்புக்கு சந்திர பகவான் விட்டுடுவார். ஜாக்கிரதையாக இருங்க. மனசை அலையப்பாய விடாதீங்க, அலைய விடாதீங்க. அந்த நிதானத்தோடு இருங்க. மனக்கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். சாப்பிடக்குள்ள கூட சரி, ஒரு அளவோடு சாப்பிடுங்க. மனசு சொல்லும் சாப்பிடு சாப்பிடுன்ட்டு, ஆனால் அது உங்களுக்கு உடம்புக்கு பிரச்சனையை கொடுத்துரும். அதை மாதிரியான வாய்ப்புகள் இப்போ சந்திர பகவானால் இருக்குது. ஜாக்கிரதையாக இருங்க, வேறு வழி கிடையாது. இந்த காலகட்டத்தை கடந்து தான் ஆகணும். அதுக்கு நம்ம வந்து சரியாக இருந்தால் தான் நம்ம சரியான அமைப்பில் போக முடியும். வேலை வேலைக்கு சாப்பிட்றது, வேலை வேலைக்கு மருந்து மாத்திரை எடுத்துக்கிறது, இதெல்லாம் கரெக்டாக எடுத்துக்கோங்க. சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் கரெக்டாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. யாரும் உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க, நீங்களாக தான் செய்யணும், வேறு வழி. இதெல்லாம் இறைவன் உங்களுக்கு காதில் வந்து சொல்லிகிட்டே இருப்பார், ஞாபகப்படுத்துவார். சந்திரன் சரியில்லைனாலும் சந்திராஷ்டமத்தின் அன்னைக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. அதே போல் அன்றைய தினம் எந்த நல்ல வேலைகள் செய்கிறதா இருந்தாலும் தவிர்த்துடுங்க. கும்பராசிக்காரர்கள் புது முயற்சி எடுக்காதீங்க. புதுசாக ஏதாவது செய்ய போகிறேன் அப்படின்னா அன்றைய தினத்தை தவிர்த்துடுங்க. மீதி எந்த நாள் வேணாலும் செய்யுங்க, சக்ஸஸ் ஆகிடும். ஆனால் புதுசாக இந்த இந்த தினத்தில் தான் நான் செய்வேன்னும் பொழுது அது உங்களை வாழ விடாதுங்க, கஷ்டப்படுத்தி விட்டுடும். சந்திரன் மட்டும் அப்படி ஒரு ராசியில தான் இருக்கும். ஜாக்கிரதையாக இருக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. ராகு கேது நல்ல இடத்துல இருக்காங்க. ராகுவும் கேதுவும் நல்ல பலன்களை கொடுக்குறார். ராகு உங்களுக்கு மனோதைரியத்தையும் சிறப்பான வழிகளையும் காமிச்சு கொடுக்குறார். அதே போல் தைரியசாலி, தைரியஸ்தானத்தில் இருக்கவர் அவர். எதுக்கும் பயப்படாதீங்க. கண்ணுலேருந்து ஒரு சொட்டு தண்ணி வந்தாலும் அதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் தான். தைரியத்தை கொடுக்குறாரு உங்களுக்கு. கண்ணுலேருந்து தண்ணியாக வருதா, வெளியே வா, கண்ணு தண்ணி வெளியே வா, கஷ்டம்லாம் போட்டோம் அப்படிங்கிறத ராகு பகவான் கொடுக்குறார். மனோதைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். கேது பகவானால் பெரிய பிரச்சனைகள் எதுவும் கிடையாதுங்க. ஆனால் பெரிய பிரச்சனைகள் பண்ணுறவங்கள அடக்கிடுவார். உங்ககிட்ட இது நாள் வரைக்கும் எவ்வளோ பிரச்சனை பண்ணியிருப்பாங்க, எத்தனை இடத்துல உங்களை மனசை கஷ்டப்படுத்தி ரணமாக்கியிருப்பாங்க. இப்போ அத்தனை பேரையும் இருக்கிற இடம் இல்லாமல் அமைதியாக்கி உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாமல் வச்சுருப்பார். பிரச்சனை தலை தூக்காது. இது நாள் வரைக்கும் தூக்குனதோ அமுந்தி சரியாக போயிடும். இதுக்கு மேலே உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் கிடையாதுங்க. ராகு கேதுவும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுத்துருக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு எல்லா காலமே சிறப்பான காலமாக தான் இருக்குது. சிவன் வழிபாடு சிற சிறப்பான வழிபாடு, ரொம்ப ரொம்ப சிறப்பான வழிபாடு பார்த்திங்கன்னா சிவன் வழிபாடு. அது பிரதோஷமாக இருக்கலாம், திங்கக்கிழமையாக இருக்கலாம். உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அன்னைக்கு போயிட்டு தைரியமாக போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் வந்து வேண்டிக்கிட்டு வாங்க. நிறைய மாற்றத்தை சிவபகவான் சிவபெருமான் உங்களுக்கு கொடுப்பார். எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.